அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி பதினெட்டு முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூற்றி எட்டு நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூற்றி எட்டு நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒன்று, ஒண்ணுக்கு மேல ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார்? இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நூத்தி எட்டு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது வந்து அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள், சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு மகர ராசிக்கு மன மகிழ்ச்சியான ஒரு நல்ல முன்னேற்றமான திடீர் யோகத்தை ஏற்படுத்த போகின்ற இந்த சனி வக்ர பயிற்சி. சனி வக்ரம் அப்படின்னா என்னன்னா, சனியுடைய உக்ரகமான பார்வை வக்ரத்தால் குறையும். சனியால் ஏற்பட்ட தடைகள் நீங்கி ஒரு சர சிறந்த நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலம்தான் இந்த நூத்தி எட்டு நாட்கள். இந்த நூத்தி எட்டு நாட்களில் திடீர் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய மகர ராசிக்கு திடீர் திடீர் காரியங்கள், திடீர் வெற்றிகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் ஏற்படுத்த போகின்ற ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள். ஆட்சி பெற்று மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி வக்ரம் பெறும் பொழுது வேலை, அதாவது கல்வி, வேலை வாய்ப்பு, கல்வி, கல்வியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
என்ன கல்வி கடை, ஒரு கல்வி தடைகள் இருந்தால் அந்த கல்வி தடை நீங்கி கல்வியில் உயர்கல்வி சிறந்து படிக்கக்கூடிய ஒரு சிறந்த கல்வி கல்விக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் உருவாகும். புதிய இடத்துக்கு உங்கள் சாதனைக்கு உங்களுடைய திறமைகளுக்கு புதிய இடத்தில் வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். பேரும் புகழும் கிடைக்கும். வருமானங்கள் அதிகப்படும். ஏன்னா குடும்பம் வருமான ஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் இரண்டாம் இடம் குடும்ப வருமான ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். சனி வக்ரமா இருந்தா அந்த மந்த நிலை, சனியுடைய இயல்பு மந்த நிலையிலிருந்து வக்ரம் பெறுவதால் துரிதமான வருமானங்கள் ஏற்படும். துரிதமான வருமானங்கள் ஏற்படும். அதாவது என்னடா இது எருமாட்டில் மழை பெஞ்ச மாதிரி போய்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விறு விறுவிறுன்னு ஓட்டம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி திடீர்னு ஒரு விறுவிறுப்பான ஒரு காலங்கள், விறுவிறுப்பான முன்னேற்றங்கள், செய்கின்ற வியாபாரம், தொழில், வருமானம் முன்னேற்றங்கள் விறுவிறுப்பான காலங்களாக அமையும். இது இரண்டாம் இடத்திலிருந்து மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து வக்ரம் பெற்ற சனி மூன்றாம் பார்வையாக மூன்றாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நான்காம் இடம் என்ன? சுகஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். ஆக சுகஸ்தானம் அப்படின்னா சுகாதாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், தாய்க்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் தீர், தாயினுடைய சுகாதாரமோ இல்லை மகர ராசிக்கு சுகவீனங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை தீரக்கூடிய நிலை ஏற்படும். அதே மகர ராசிக்கு நான்காம் இடம் சொத்துக்கள், பூமி இடம் சொத்துக்கள், அந்த பிரச்சனைகள் தீரும். அந்த பூமி இடம் சொத்துக்கள் பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வாகன யோகம், ஒரு வா முக்கியம் நல்ல வாகனம் வாங்கணும்னு நினைச்சாலும் அந்த வாகன தடைகள் இருந்தாலும் தடைகள் நீங்கி நீங்கள் நினைச்ச மாதிரி வாகன யோகத்தை பெறலாம். வே பதவி, வேலை வாய்ப்பு, பதவி யோகம் அதுவும் கிடைக்கும். சரிங்களா? சுகங்கள், சுகஸ்தானம், கல்வி சுகம், தக தனசுகம், பதவி சுகம், கணவன் மனைவி சுகம் என்று சுகஸ்தானம், அத்தனை சுகங்களை பெறக்கூடிய நிலை ஏற்படும். சரி, நான்காம் இடம் சுகஸ்தானம். அப்ப அடுத்ததாக சனிபான் வக்ரம் பெற்ற சனி வந்து மகர ராசிக்கு எட்டாம் இடத்தை, மகர ராசிக்கு எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவி பிரச்சனையை மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நிரந்தர வருமானங்கள், தடப்பட்ட வருமானங்கள், அதாவது எங்கெல்லாம் உங்க காசு முடங்கி கிடக்குதோ அதெல்லாம் அப்படியே வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். நீங்க நினைக்க எங்கெல்லாம் காசு வ வரணும்னு எதிர்பார்க்குற அந்த பணமெல்லாம் வந்து சேர்ந்துடும். அதே நேரத்தில் நீங்கள் போட்ட திட்டங்கள் வியாபாரத்திற்கோ வியாபாரத்திற்கோ வருமானத்திற்கோ உத்தியோகத்திற்கோ உத்தியோக உயர்வுக்கோ போட்ட திட்டங்கள்லாம் வெற்றி அடையும்.
மற்றவர்கள் ஆதரவு அதிகப்படும். வருமானங்கள் எதிர்பாராத வருமானங்கள் அதிகப்படும். நினைத்த வருமானத்தை விட அதிகமாக ஏற்படுத்தும். உடம்புக்கு சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கும். பதவி முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபார முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லாரோட ஆதரவு உங்களை உங்களை அப்படியே அப்படியே உங்களோட உங்களோட இணைந்து உங்களை அப்படியே தூக்கி விடுவாங்க. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை முன்னேற்றங்கள், சிறப்பான யோகங்கள் அமையும். சனியினுடைய இயல்பான உக்கிரக பார்வை வக்ரத்தால் குறைந்து சாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்குவதுதான் இந்த சனி வக்ர பலன்கள். அடுத்ததாக இந்த மகர ராசிக்கு பதினோராம் இடத்தை பதினோராம் இடத்தை வக்ர பார்வையாக பார்க்கிறார். பதினோராம் இடம் வந்து லாபஸ்தானம். எந்த ஒரு தொழில லாபமோ, நண்பர்களால் நம்மளால் நண்பர்களால் முடக்கப்பட்ட வருமானமோ, இல்லை மனைவியால் மனைவி மூலம் ஏற்பட்ட வருமானங்கள் குறைவாக இருப்பதோ, இது மனைவியால் ஏற்பட்ட தடைகள் நீங்குவதோ, ஒரு மனைவி வழி சொத்துக்களோ, இல்லை மனைவியினுடைய உத்தியோகத்தில் பிரச்சனைகளோ, மனைவிக்கு ஏற்பட்ட தொழில் பிரச்சனைகளோ, வருமான பிரச்சனைகளோ, இதையெல்லாம் தீரக்கூடிய நிலையில் இருப்பது அந்த பதினோராம் இடம். பதினோராம் இடம் தொழில் லாபஸ்தானங்கள். நண்பர்களிடம் பணம் கொடுத்து அந்த பணம் முடக்கப்பட்ட அந்த வருமானம் வர்றது, மனைவியால் ஏற்பட்ட மனைவி செய்கின்ற தொழில்களோ, இல்லை மனைவி மூலம் ஏற்படுகிற சொத்துக்கள் வருமானங்கள் வருவதோ, இல்லை மனைவியின் மூலம் ஏற்பட்ட யோகங்கள் பல யோகங்கள் பெறக்கூடிய தடைகள் இருந்தால் அந்த தடைகள்லாம் நீங்கி அது அந்த யோகத்திலும் பெறக்கூடிய நிலை ஏற்படும். இது சனியினுடைய வக்ர பார்வையை பத்தாம் பார்வை பார்க்க பார்க்கப்படுவது மகர ராசிக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயல்பான பார்வையுடைய வக்ரகம், அதாவது வக்ரம் என்பது உக்ரகம், சனியுடைய உக்ரகம் குறைந்து யோகங்களை ஏற்படுத்துவதுதான் இந்த வக்ரம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே சனி பகவான் உச்ச உச்சம் பெற்று வக்ரமானான்னு வச்சுக்கோங்க, நம்மளை பிச்சை எடுக்க வச்சிரும். இது ஆட்சி பெற்ற வக்ரமாக இருப்பதால் நல்ல யோகங்களை உறுதியாக ஏற்படுத்தும். கும்பராசியில ஆட்சி பெற்று வக்ரமாக இருப்பதால் நிச்சயமாக நல்ல யோக பலன்களை, உயர்ந்த யோக பலன்களை நிச்சயமாக மகர ராசிக்கு கொடுக்கும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. ஆக மகர ராசியுடைய வாழ்க்கை ஒரு சிறந்த யோகமான வாழ்க்கையை உறுதியாக அமையும். கீழே இது வந்து அத்தனை பேருக்கு சொல்லக்கூடிய பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக இது பிரம்மசக்தி, அதாவது எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்றது மட்டும் மறந்துடாதீங்க. அந்த பிரம்மன் எழுதப்பட்ட அந்த தலையெழுத்தின் மூலம் உங்கள் உங்கள் தலையெழுத்தை கணிக்கப்படுகின்றது. அந்த பஞ்சாங்க முறை, பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதை கண்டிப்பாக உங்கள் எதிர்கால பலனை நீங்கள் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்த்து கொள்ளலாம். ஒரு கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டு மட்டும் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.